புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனாதையாக தெருவில் உறங்குபவர்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் சூழலில் அவர்களுக்காக உழைக்க முன்வருவோர் இப்புனிதரின் பிள்ளையாகும் பேறு பெறுவர். அன்புக்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தெரிஞ்சிக்க போகிற புனித பெயர் பார்த்திங்கன்னா புனித யோவான் பேப்டிஸ்ட் தே ரோசி. இவர் italy யில் இருக்கிற ஜெனோவா அப்படின்னு சொல்கிற ஒரு மறை மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கிற பல்டாஜியோ அப்படின்னு சொல்கிற ஒரு ஊரில் பிறக்கிறாருங்க. இவருடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம். இருந்தாலும் இவங்க கடவுள் மேலே ரொம்ப பக்தி வச்சுருந்தாங்க. அதனால் தினமுமே இவருடைய குடும்பத்தில் ஜபமாலை சொல்கிறதுக்கு மறந்ததே கிடையாது. யோவானுக்கு 10 வயது நடந்துட்டு இருக்கும்பொழுது இவருடைய அப்பா இறந்து போயிடுறாரு. இவருடைய அப்பா இறந்ததுக்கப்புறம் இவர் ரொம்பவே சோகமாயிடுறாரு. சோகமானதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் கழித்து இவருடைய ரிலேட்டிவ் இவரை ரோமுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஜெஷூட் நடத்துகிற ஒரு ஸ்கூலில் படிக்க வைக்கிறாருங்க. இவர் அந்த ஸ்கூலில் படிக்கும்பொழுது ரொம்பவே ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருந்தார். அங்கே இருக்கிற எல்லா டீச்சர்ஸும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இவரை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா இவர் அவ்வளோ ஒழுக்கமாக அவ்வளோ புனிதமாக ஒரு நல்ல புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்தார். அதுக்கப்புறம் இவருக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, எப்போவுமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே இருக்க நோயாளிகளை பார்க்கறது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனாலேயே இவர் என்ன செஞ்சார், எப்போல்லாம் தனக்கு லீவு கிடைக்குதோ எப்போல்லாம் தனக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் போயிட்டு நோயாளிகளை பார்த்துட்டு வந்தார். அதனாலேயே இவர் எப்படி கூப்பிட்டாங்கன்னா திருத்தூதர் யோவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவரை கூட்டிகிட்டு இருந்தாங்க.
ஒரு கொஞ்ச நாள் கழித்து இவர் தன்னுடைய படிப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு 1721 புனித சாமிநாதர் சபையில் சேர்ந்து ஃபாதர் ஆகிறாருங்க. ஃபாதர் ஆனதுக்கப்புறமா இவர் என்ன செய்கிறாருன்னா, தனக்கு பிடிச்ச அதே வேலையை செய்கிறார். விடிய காலையில் எழுந்திரிச்சு நைட்டு தூங்க போகிற வரைக்குமே ஹாஸ்பிட்டலே இருந்து அங்கே இருக்கிற எல்லா நோயாளிகளையும் பார்த்துக்கிறாரு. அது மட்டும் அல்லாத இவருக்கு வந்து ஃபிட்ஸு அந்த நோய் வந்து இவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. பட் இருந்தாலுமே இவர் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தாங்கிக்கின்னு தன்னுடைய வேலையை டெய்லிக்கும் செஞ்சுட்டே இருந்தாருங்க. அப்புறம் இவர் என்ன செஞ்சார், ரோட்டில் இருக்கிற எல்லா ஆதரவற்ற மனிதர்கள் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய சொந்த காசுலேயே எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு ஹவுஸ் கட்டுறாருங்க. அந்த ஹவுஸ் வந்து பிற்காலத்தில் ஹாஸ்பிட்டலாகவும் மாறிடுது. இப்படி மாறினதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. அவங்க வர எல்லாருமே இவர் வந்து அவ்வளோ அன்பாக அக்கறையாக பத்திரமா பார்த்துக்கிட்டாரு. ஸோ இந்த டைமில் இவர் என்ன சென்றாருன்னா, ஒரு முறை இவருடைய வலிப்பு நோய் வந்து ரொம்ப அதிகமாகிடுது. வலிப்பு நோய் அதிகமானதால் இவர் 1738 அந்த வருஷத்தில் italy யில் இருக்கிற சிவிதா கஸ்தாலேனே அப்படின்னு சொல்கிற ஒரு ஊருக்கு போகிறாருங்க. அந்த டைமில் அங்கேருந்த ஆயர் வந்து இந்த யோவான் இங்கே வந்திருக்கிறாரு அப்படி தெரிஞ்ச உடனே இவரை கூட்டிகிட்டு வந்து இவர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீ போயிட்டு இந்த ஊரில் இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் பாவசங்கீர்த்தனம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. ஆனால் இவர் என்ன செஞ்சுறாருன்னா, பிஷப்கிட்ட சொல்கிறாரு, இல்லை நான் வந்து பாவசங்கீர்த்தனம் கொடுக்க தகுதியற்ற மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. ஆனால் பிஷப் என்ன பண்ணுறாரு, இருந்தாலுமே அவர் இன்னும் ஊக்கப்படுத்துகிறாரு. ஊக்கப்படுத்திட்டு அவருக்கு ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுக்குறாரு. தம்பி, நீ உரோமையில் இருக்கிற எல்லா கோயில்லையும் எல்லா டைம்லையும் போயிட்டு பாவசங்கீர்த்தனம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் பர்மிஷனை கொடுக்குறாரு. ஆனால் இருந்தாலுமே தயக்கமாக தான் வாங்குறாரு. வாங்கிட்டு ஆனால் கடவுளுடைய நம்பிக்கையால் தன்னை முழுமையாக புரிஞ்சிக்கிட்டு இவர் போய்ட்டு என்ன செய்கிறாருங்க, இருக்கிற எல்லாருக்குமே பாவசங்கீர்த்தனம்லாம் கொடுக்குறாருங்க. அன்பு நண்பர்களே, இந்த டைமில் நாம் ஒரு சின்ன பாடல் கேட்டுட்டு வந்து மறுபடியும் நம்முடைய புனிதரை பற்றி அறிந்திக்க தொடரலாம்.
என்னுயிரே உயிரே, கலக்கம் கொள்ளாதே. காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், உன்னோடுதான். என்னுயிரே, என்னுயிரே, கலக்கம் கொள்ளாதே. காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், உன்னோடுதான். கண் காணும் செல்வங்கள் கரைந்தோடி போனாலும் கரையாத அவர் அன்பு குறையாது. கண் காணும் செல்வங்கள் கரைந்தோடி போனாலும் கரையாத அவர் அன்பு குறையாது. கண்ணாக என்னாலும் காத்திடுவார், கண்ணாக என்னாலும் காத்திடுவார். என்னுயிரே, என்னுயிரே, கலக்கம் கொள்ளாதே. காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், உன்னோடுதான். துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார், தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார். என்னுயிரே, என்னுயிரே, கலக்கம் கொள்ளாதே. காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே. காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான்.
நண்பர்களே, பிஷப் கொடுத்த இந்த ஒரு சிறப்பு சலுகையால் இவர் தன்னுடைய பணியை வந்து இன்னுமே சந்தோஷமாக செய்கிறாருங்க. அப்படி செய்யும் போது இவருக்கு நிறைய சான்சஸ்லாம் கிடைக்குது. அதனால் கோவில், சிற்றாலயம், ஹாஸ்பிட்டல், பூங்கா, சிறை அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடமும் பார்க்காத மணிக்கணக்காக இவர் என்ன செய்கிறாரு, போயிட்டு போதிக்கிறாரு. போதித்தது மட்டும் இல்லாமல் பாவ சங்கீர்த்தனமும் கேட்குறாரு. அப்படி இவர் போகிற இடத்தெல்லாம் வர எல்லா ஆதரவற்ற மனிதர்கள் எல்லாரையுமே வந்து தன்னுடைய ஹவுஸுக்கு கூட்டிட்டு வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டாருங்க. ஆனால் இவ்வளோ நல்ல மனுஷன் வந்து கடைசி டைமில் எப்படி இறந்தார்னா, அவருக்கு வலிப்பு நோயும் வாத நோயும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்படி அதிகமானதால் 1763 அந்த வருஷத்தில் வந்து இவர் இறந்துடுறாருங்க. இவர் இறந்ததுக்கப்புறமா இவரை வந்து ஒரு புனிதராக திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் அவர் வந்து 1881ஆம் வருஷம் வந்து அறிவிக்கிறாருங்க. நண்பர்களே, நம்முடைய புனிதருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்க வேண்டிய சின்ன விஷயம் என்னன்னா, இவர் எவ்வளோதான் தன்னுடைய உடலில் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் எல்லாத்தையுமே கடவுளுக்கு காணிக்கையை அர்ப்பணிச்சுட்டு தன்னுடைய பணியை தொடர்ந்தாருங்க. அது போலவே நாமளுமே நம்முடைய உடம்புல இருக்கிற கஷ்டத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு ஒரு புது வாழ்க்கையை தொடர்ந்தால் கடவுள் நம்ம கூட எப்பவுமே இருப்பாருங்க.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே.
Radio Veritas, Radio Veritas, உங்கள் Radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.